நமக்கு ஒரு 20 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு, பார்த்துடுங்க. இடம் நமக்கு களியக்காவிளை RDO office பக்கத்துலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கரெக்டாக ஒரு 300 மீட்ரு தான் இருக்குது. களியக்காவிளை RDO office பக்கத்துலேருந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு 300 மீட்ரு தான் இருக்குது, பார்த்துடுங்க. நல்ல ரோட்டு பாதை, 20 அடி ரோட்டு பாதை வசதியோடு இருக்குது. பக்கங்களில் எல்லாம் வீடு தான். வீடு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு நடந்து வரக்கூடிய தூரத்திலே CSI church இருக்குது, RC church இருக்குது. ரெண்டாவது மெயின் ரோட்லேருந்து 300 மீட்ரு தூரத்தில் தான் இந்த இடம் கிடக்குது, பார்த்துடுங்க. இடம் கரெக்டாக உங்களுக்கு 20 சென்ட் இருக்குது. பாருங்கள், பக்கங்கள்ல எல்லாம் சுற்றி வீடு தான். நம்ம இப்போ பார்க்கக்கூடியதான் இடம், இதுதான் இடம், பார்த்துடுங்க. நம்ம இடத்துக்கு நாலு பக்கம் சுற்றி வீடுகள் தான் இருக்குது. இது மொத்தம் 20 சென்ட் இடம். நமக்கு இந்த இடம் வந்து களியக்காவிளையில் கிடக்குது. அவங்க கேட்கக்கூடிய ரேட்டு வந்து ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா வச்சு கேட்குறாங்க. தேவை உள்ளவங்க நமக்கு ஸ்க்ரீனில் தெரியோட நம்பரு காண்டாக்ட் பண்ணுங்கள்.